என்ன அப்படின்னா, இன்னைக்கு ஒரு சிம்பிளான vlog தான். நாளைக்கு வந்து நம்ம vlog வந்து இன்னைக்கு வேலைகள்லாம் கொஞ்சம் ஸ்லோவாக தான் போயிட்டு இருக்கு. இப்போ சர்ச்சுக்கு நான் அங்கே கொண்டு போகிறேன். இது வந்து பைபிள், பாட்டு புக்கு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் ரொம்பவே நல்லா இருக்கிறோம். இன்றைக்கி என்ன அப்படின்னா, இன்றைக்கி ஒரு சிம்பிளான ஒரு vlog தான். இந்த vlogல வந்து பெரிய அளவு Cooking எல்லாம் இருக்காது. நேற்று ஈவினிங் வந்து ஒரு சிம்பிளான Cooking இருந்தது. அந்த Cooking இதில் நான் ஆட் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி சிம்பிளான Cooking தான். இங்கே வந்து பீட்ரூட் துவரன் செய்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா நெத்திலி மீன் குழம்பு. நெத்திலி மீன் குழம்பு என்னாச்சு அப்படின்னா, கரண்ட்டு போகும் நீ காலையில் ஒருத்தவங்க சொன்னாங்க, ஆனால் அது போகலை. கரெக்டான 12:15 போயிட்டு அந்த நேரம் தான் நான் வந்து கொஞ்சம் அரைக்கலான்னு பார்த்தேன். மீனுக்கு கொஞ்சம் அரைக்கலான்னு பார்த்தேன். போயிட்டா உடனே நான் என்ன செய்தேன், நெத்திலி மீனில் நான் வந்து தேங்காய் அரைக்காம இது வரைக்கும் வச்சுட்டு இல்லை. சாதா நான் அதில் வச்சுருக்கேன். சாதா மீன் வேற என்ன மீன்னாலும் வச்சிருவேன். இதில் வச்சுட்டு இல்லை, எப்படி வருமோ தெரியலை. மாமனார் வேற சாப்பிட வருவாரா. சரி என்ன வந்து ஒரு 10 நிமிஷம் வெயிட் பண்ணி பார்த்தேன், முடியலை, கரண்ட் வரல. சரி நம்ம வந்து தேங்காய் அரைக்காம தேங்காய் பால் ஊற்றி நம்ம செய்திடலாம் அப்படிங்கிறதுக்காக அதுவும் செய்துக்கிட்டேன். அப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா அஸ்வின் இன்னைக்கு சர்ச்சுக்கு, சாரி அஸ்வின் இன்னைக்கு ஸ்கூலுக்கு போகலை. என்னன்னா அவனுக்கு காய்ச்சல். காலையில் வந்து ஒரு டேப்லெட் கொடுத்துருந்தேன். சரி நம்ம வந்து ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிடலாம் அப்படின்னுக்கிட்டு. ஆனால் காலையில் அந்த ரெண்டு நாளாட்டே இருந்தது. அது வரைக்கும் கேட்காதது இன்னைக்கு வந்து போக ரெடியாகப்போ அது வந்து ஓகே ஆயிடுச்சு அவனுக்கு. காலையில் லைட்டாக வந்து கவம் வாமிட்டிங் எடுத்தான். அதில் வந்து நிறைய கவம் வந்தது. அதனால வந்து அவனுக்கு ஓகே ஆயிட்டு. அதனால ஹாஸ்பிட்டல் போகலை. ஆவி பிடிச்சோம், நிறைய இலையெல்லாம் போட்டு எடுத்து ஆவியெல்லாம் பிடிச்சோம். அப்புறமா பார்த்தீங்கன்னா நமக்கு இன்னைக்கு vlog upload பண்ணால் நாளை அப்லோட் பண்ண முடியுமா என்னமோ தெரியாது. நாளை கழிச்சோம். என்னென்னா கல்யாண வீடு நம்ம மேலே வந்து சீரியல் பல்பெல்லாம் போட தொடங்கியாச்சு. அதனால சவுண்டெல்லாம் இருக்கும். அதனால வந்து கண்டிப்பாக முடியாதுன்னு தான் நினைக்கிறேன். சரி இன்னைக்கு வந்து எப்படியாவது ஒரு சின்னதாக ஒரு சிம்பிளாக ஒரு vlog வந்து அப்லோட் பண்ணிடலாம் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து கையில் வச்சிருக்க ஸ்டாண்டு பார்த்தீங்க அப்படின்னா, அன்னைக்கு வந்து 100 ரூபாய்க்கு ஒரு ஸ்டாண்டு வாங்கினேன்னு சொன்னேன்ல, அந்த ஸ்டாண்டு தான் சூப்பராக இருக்குது. இதுக்கு முன்னே கன்னியாகுமரியில் வந்து ஒரு செல்ஃபி ஸ்டாண்ட் ஒன்று வாங்கினோம். அது வந்து இதே போல் நல்ல ஸ்டிஃபாக வந்து நிற்காது. இது வந்து கிடச்சதுனால எனக்கு ஓகே ஆயிட்டு இதை வச்சு வீடியோலாம் எடுக்கிறதுக்கு. அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து ஓரளவு வேலையெல்லாம் ஃபினிஷ் ஆகிட்டு இன்னைக்கு வந்து ப்ரேயர் இருக்குது. நமக்கு வந்து எங்கள் சர்ச்சில் பக்கத்து சிஎஸ்ஐ சர்ச்சில் அங்கே போகணுன்னு ஒரு ஆசையில் இருக்கும். பிள்ளைங்க 2 பேரும் என்ன ஸ்கூலுக்கு போயிட்டு வரல, வந்ததுக்கு அப்புறமா போகலாம் அப்படிங்கிறதுக்காக. அதுக்கப்புறமா இது வந்து இன்டோர் இது பிளான்ட் எல்லாம் வைப்பாங்கல்ல, அந்த மாதிரி இன்டோர் ஆனிட்டுலாம் கேட்டீங்க, அது ஒரிஜினலா அப்படின்ட்டு. கண்டிப்பாக அது ஒரிஜினல் கிடையாது, அது பிளாஸ்டிக் தான். அது வந்து மீஷோவில் வாங்கினேன். ரொம்ப சீப்பான ஒரு ரேட்டாட்டு இருந்தது, நல்லா ஹாப்பியாக இருந்தது. சரி வாங்கிடலாம் அப்படிங்கிறதுக்காக வாங்கினேன். அது இப்படி இங்கே ஒரு ஸ்டெப் போட்டிருக்கேன், இங்கே ஒரு செக்ஷன் போட்டிருக்கேன், அதுக்கப்புறமா இங்கே ஒரு செக்ஷன் போட்டிருக்கேன். போட்டதுக்கு தக்க அழகாக தான் இருக்குது. இது வந்து மேலே வந்து ஹூக்கெல்லாம் வச்சு தான் நான் செட் பண்ணியிருந்தேன். அது வந்து கீழே அடர்ந்து விழுந்திருக்கு. அதுக்கப்புறம் அப்படியே விட்டுட்டேன். சரி ஓகேனே. அதனால நமக்கு வந்து இன்ன நாளைக்கு வீடியோ அப்லோட் பண்ண முடியாது. இங்கே அஸ்வினுக்கு ஆல்ரெடி நான் சொன்னது போல் அது என்ன அப்படின்னா பறக்கும் வீடு அந்த மாதிரி ஹெட்டிங்கில் இந்த மாதிரி சின்ன சின்ன கொச்சி டிவி அந்த மாதிரி தான் பார்த்துட்டு இருப்பான். சின்ன பிள்ளைங்களுக்குள்ள ப்ரோக்ராம் எல்லாம் நடந்துட்டு இருக்கு. நான் வந்து இதுக்கு கூட வந்து நேற்றுக்கு சிம்பிளான சமையல் செய்திருந்தேன். அதை வந்து இது கூட வந்து நான் ஆட் பண்ணுறேன். சரி ஓகே. அச்சு வந்து ஸ்கூல்லேருந்து வந்துட்டா. இந்த டைமில் தான் அஸ்வினா அவளு மட்டும் வருவாங்க. இன்றைக்கி அவன் போகாததுனால அவள் தனியாக வந்திருக்கா. இது என்ன அப்படின்னா ஆட்டுக்கு வந்து கஞ்சி தண்ணி வந்து ஊற்றி வைப்பேன். அந்த அக்கா வந்து எடுத்துட்டு பாத்திரத்தை வச்சுட்டு போவாங்க. அந்த மாதிரி இதான் நம்ம சீரியல் பல்பெல்லாம் போட்டாச்சு. நைட் எப்படி இருக்குன்னு தெரியலை, என்ன கலரில் போட்டிருக்காங்க அப்படிங்கிறது தான் எனக்கு தெரியலை. நான் நினைக்கிறேன் அது ஒரு மஞ்சள் கலர் தான் நினைக்கிறேன். மஞ்சள் கலரில் தான் ஒருக்க போட்டது போல் இருந்தது. அதுக்கப்புறமா அப்படியே கிச்சனில் என்ன போய் செய்யலாம், பிள்ளைங்களுக்கு ஸ்நாக்ஸ் எதுவும் செய்யலாமா அப்படின்னு பார்த்தேன். அப்புறமா கொண்டைக்கட்டி கடலை வந்து நனைய வச்சுருந்தேன். சரி நம்ம வந்து புட்டு வேவிச்சா நமக்கு வந்து ஈஸி. புட்டுனா சிம்பிள் தான். இப்போ சப்பாத்தின்னா உருட்டி உருட்டி நமக்கு வந்து டைம் ஆயிரும். அதனால அந்த மாதிரி ஒரு பிளான் போட்டுட்டு இருந்தேன். ஒன்றும் கிடையாது,
எடுக்கலாமா? எடுக்கண்டா.
கொஞ்சம் வேணுமா? கிடையாதுன்னு சொன்னா கொஞ்சம் வேணும்னு கையும் காமிக்கிறேன். கொஞ்சம் நேரம் ஓகே. அங்க இனி சீரியல் பல்ப் போட்டாச்சா? அங்க நீ அது சவுண்ட் வச்சியோ, சவுண்ட் ஆஃப் உள்ள ஆகும்.
அவன் சொல்றான்ல.
உனக்கு டீ கொஞ்சம் வேணுமா? இவனுக்கு ஒண்ணும் கிடையாது. இல்ல டீ இல்ல. இன்னும் நாளைக்கு
போதும் அத்துனது.
எல்லாருக்கும் கொடுத்தது உங்களுக்கு. ஓகே குடிங்க. அவன் கொஞ்சம் தருவான்.
நான் சொன்னது போல் கல்யாண வீட்டில் சீரியல் பல்பை வந்து எல்லோ கலர் தான் போட்டிருக்காங்க. பார்க்கறதுக்கே அழகாக இருக்குது. சும்மா ரெட்டு க்ரீன் இந்த மாதிரி போடுறதை விட ஒரே கலரில், அதுவும் வந்து ரொம்ப பிளிங்க் ஆகாமல் ஒரே இதாக இந்த மாதிரி இருக்கப்ப நல்லா தான் இருக்குது. எனக்கு வந்து பிளிங்க் ஆகுறதெல்லாம் பிடிக்காது. பரவாயில்ல, என் டேஸ்ட்டுக்கு ஏற்ற போட்டிருக்காங்க. நம்ம வீடெல்லாம் இப்படி அமைதியாக கிடக்குது. நான் இது வீடு எடுக்கப்ப கரெக்டாக 9:30. என்ன ஃபெமி சர்ச்சுக்கு போயிட்டு என்ன வரல.
அதுக்கப்புறமா இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா நேற்றுக்கு நான் எடுத்தது. நேற்றுக்கு வந்து இதுதான் நம்ம வந்து ஃபஸ்ட்டு வைக்கணும்னு நினச்சேன் ஓப்பனிங்கில். சரி, நம்ம வந்து இன்றைக்கி அதை எடுத்ததுனால அதை ஓப்பனிங் வச்சுட்டு இதை வந்து வாய்ஸ் கொடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக. நேற்று ஈவினிங் என்னென்னா டீ போட்டுட்டு அதுக்கப்புறமா தோசை வந்து கோதம்பு மாவில் செய்யலாம் அப்படின்னு மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தேன். யாருமே சாப்பிடல, அந்த மாதிரி ஆகிப்போச்சு. சரி ஓகே, நேற்றுக்கு நம்ம வந்து கதை விட்டோம். என்ன கதை அப்படின்னா ஸ்கூல் லைஃபு விட்டோம். இன்னைக்கு அதே லைஃப் தான். இன்னைக்கு என்ன அப்படின்னா டீச்சர்ஸ்மார் வந்து பயங்கரமாக அடிப்பாங்க. இப்போ வந்து அடியெல்லாம் இது இல்லை, பயங்கரமாக அடிப்பாங்க.
ஆற பிடிக்கணும், தெரியும்.
எள்ளு இல்லை, அதாவது இந்த கையெல்லாம் எடுத்துட்டோன்னு வச்சுடுங்க, அதுக்கு எக்ஸ்ட்ரா 2 அடி கிடைக்கும், அந்த மாதிரி கிடைக்கும். நாமெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா அடி வாங்குவேன். ஒரு 6ஆம் கிளாஸ் வரை நல்லா அடி வாங்குவேன். அதுக்கப்புறமா மொழியிலலாம் அடிப்பாங்க. அதெல்லாம் நினைக்கப்போ நமக்கு வேதனையோ வேதனையாக இருக்கும். இப்போ நினைக்கப்போ கூட சரி இப்படிலாம் நம்ம அடி வாங்கியிருக்கோம், இப்படிலாம் அடிச்சிருக்காங்க, அந்த மாதிரி தோணும்.
இன்னைக்கு வேலைகள்லாம் கொஞ்சம் ஸ்லோவாக தான் போயிட்டு இருக்குது. இங்கே வந்து ரைஸ் வந்து கொதிச்சுட்டு இருக்கு. இனி குக்கரில் எடுத்து வைக்கணும். இங்கே வந்து அஸ்வினுக்கு வந்து ஜலதோஷம், காலையிலே வந்து ஆவியெல்லாம் பிடிச்சாச்சு. அதுக்கப்புறமா இங்கே வந்து நம்ம கஷாயம் வந்து ரெடியாகி ஆற வச்சுருக்கேன். இங்கே வந்து அஸ்வினுக்கு கொஞ்சமாக கட்டங்காப்பி போட்டு வச்சுருக்கேன். கட்டங்காப்பி கொடுக்கணும். கொஞ்சம் சூடாக கொடுத்துட்டே இருந்தோம் அப்படின்னா ஓகே ஆயிரும். இங்கே பார்த்தீங்கன்னா அடுப்பெல்லாம் க்ளீன் பண்ணலை. இனி வந்து அதுக்கு கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணால் ஓகே ஆகும். அவனுக்கு வந்து ஜலதோஷம் கொஞ்சம் காய்ச்சல்லாம் இருந்ததுனால இன்றைக்கி ஒன்றும் செய்ய முடியல, ஹாஸ்பிட்டல் போகணும். இங்கே வந்து ஃப்ரிட்ஜில் இருந்து மீன் எடுத்து வச்சுட்டேன். அதுவும் வந்து கறி வைக்க போகிறேன். இப்படி தான் இருக்குது இன்றைக்கி நம்ம கிச்சன்.
டீச்சர்ஸ் மார்ட்ட அடி வாங்கின நினைவுகள் கண்டிப்பாக வந்து நமக்கு மறக்கவே மறக்காது. அவங்க எனக்கு மாத்திரம் இல்லை, எப்படியுமே எல்லாருக்குமே ஒரு அனுபவம் உண்டு. அடி வாங்காத பிள்ளைங்களும் இருப்பாங்க. இதுவரையிலுமே அடி வாங்காத பிள்ளைங்க கண்டிப்பாக இருப்பாங்க. என்னென்னா நல்லா படிக்கக்கூடிய பிள்ளைங்களுக்கு அடி வாங்கணும்னு இது கிடையாதுல்ல. அப்போ அதனால நம்மெல்லாம் வந்து அடி வாங்குற கேஸு. அதனால அந்த நினைவுகள்லாம் அப்பப்போ வரும். உங்களுக்கு ஏதாவது இந்த மாதிரி அடி வாங்கின நினைவுகள் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாய்.
அப்புறமா என்னென்னா இப்போ சாயெல்லாம் போட்டு குடிச்சிட்டோம். இது என்ன அப்படின்னா பேக் வந்து வெறும் 220 ரூபா. ரொம்ப ஹாப்பியாக இருந்து. இது எங்கே வாங்கணும் அப்படின்னா பத்மநாபபுரம் கோட்டைக்கு போனாலும் அந்த நேரம் 2-3 சாதனம் வாங்கினாங்க. 2 சாதனம் என்னமோ காணிச்சேன், இது வந்து காணிக்கல. அப்போ இது இப்போ சர்ச்சுக்கு நான் வந்து கொண்டுட்டு போவேன். இதில் வந்து ஒரு பைபிள், ஒரு பாட்டு புக்கு, ஒரு தண்ணி வாட்டர் can. அதுக்கப்புறமா நான் வந்து பைபிள் படிக்கப்ப கண்ணாடி போடுவேன். அந்த கண்ணாடி எல்லாமே செட் பண்ணி எடுத்து கொண்டு போகிறதுக்கு அழகா இருக்கும். இது அறை வந்து இந்த ஒரு அறையும் தான். இதுல வந்து சின்ன ஒரு அறை இருக்குது, பைசா போடலாம். அதில் பைசா கிடக்குது. 1 2 3 4 4 ரூபாய் இருக்குது. எப்பவுமே நான் வந்து பர்ஸா இருக்கட்டும் இல்லைன்னா பேக்கா இருக்கட்டும் 4 ரூபாய் 5 ரூபாய் அப்படின்னு சில்லறை போட்டிருப்பேன். அந்த மாதிரி
இங்க டீச்சர் இருக்குல்ல, தொடக்கணும்
மட்டும்
கீழே இங்க இருத்த மாதிரி.
இது மாதிரியோ வேணா இது எடுத்துக்கோ.
உகன் வந்து சாய் டீ குடிச்சிட்டு இருந்தானா சிந்திட்டான். டெய்லி ஈவினிங் வருவான். நாங்கள் சாய் குடிக்கக்கூடிய நேரத்தில் வந்துட்டான் அப்படின்னா அவனுக்கு ஒரு சின்ன கொஞ்சம் தான் குடிப்பான். அதை வச்சு ஒரு ரசம் கொடுத்தோன்னா முக்கிய முக்கிய சாப்பிட்டுருப்பான். இன்னைக்கு அப்படியே எல்லாம் சிந்திட்டு அதை துடைக்க போயிருக்கான். சரி ஓகே, நமக்கு வந்து இந்த பேக் தான் எல்லாமே காணிப்பேன். அதுக்கப்புறமா கொஞ்ச நாளைக்கு முன்னே ஒரு பாத்திரம் வாங்கியிருந்தேன். அது வந்து ஒன்று இது ஒன்று இந்த பேன் நல்ல வெயிட்டாக இருக்குது. இந்த கம்பெனி வந்து ஏதோ ஒரு கம்பெனி நான் வந்து மறந்துட்டேன். அதுக்கப்புறமா நீங்கள் வீடியோல பார்த்துருப்பீங்க, ஒரு கடாய், அதுக்கப்புறமா வந்து ஒரு ஃப்ரை பேன். அது வந்து நான் இது நம்ம வந்து ஸ்டீல் தான், ட்ரைப்ளை இருக்கலாம், ட்ரைப்ளை ஸ்டீலில் சூப்பராக இருக்கும். இப்போ கொஞ்ச நாள் அதில் தான் நான் கறியெல்லாம் வச்சுட்டு இருப்பேன் அந்த மாதிரி. சரி ஓகே, நம்ம வந்து இன்னைக்கு இதோட இந்த vlog முடிச்சிடலாம். இன்னைக்கு இதோட இந்த vlog முடிச்சிடலாம். ஒருவேளை நாளைக்கு அப்லோட் பண்ண முடிஞ்சு அப்படின்னா எடுத்து வச்சுட்டு போடுவேன். இல்லை அப்படின்னா 2 நாள் நமக்கு லீவு நம்ம சேனலுக்கு. Okay bye.